அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது mesham rasi ashwini natchathiram நண்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ashwini natchathiram நண்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியாக இருக்கும். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது சந்திர ராசியின்படி சனி சனியின் பெயர்ச்சியை குறிக்கிறது. சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் லக்கினத்திலிருந்து பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. இந்த நேரத்தில் உடல்நலம் குறித்து எந்த விதத்திலும் அலட்சியமாக இருப்பது சரியல்ல. குறிப்பாக தூக்க பிரச்சினைகள் உள்ளவர்கள் அல்லது கால் தொடர்பான பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆண்டு தங்கள் உடல்நலம் குறித்து விழிப்புடன் இருக்கவும் யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறது. குரு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பது இதய நோயாளிகள் அல்லது ஏற்கனவே ஏதேனும் உடல்நலப் பிரச்சினைகள் உள்ளவர்கள் தங்கள் உடல்நலம் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு முறையாக சிகிச்சை பெற வேண்டும். இந்த ஜாதகக்காரர் வழக்கமான வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்மறை விளைவுகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அமர்வார். அதன் பிறகு ஏப்ரல், மே, செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் செவ்வாய் கிரகத்தின் நிலை பலவீனமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யத் தொடங்கும் இடம் அல்லது சூழலிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். நீங்கள் சாப்பிடுவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். கல்வி ரீதியாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனத்துடன் படிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். பாடங்களில் கவனம் செலுத்தி முழு அர்ப்பணிப்புடன் படிக்க முயற்சித்தால் கல்வியில் எதிர்மறையான முடிவுகளை தவிர்க்க முடியும். இந்த ஆண்டு உயர்கல்வியை குறிக்கும் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் முதல் வாரம் வரை மூன்றாவது வீட்டில் இருக்கும் மற்றும் அதிர்ஷ்ட வீட்டை பார்ப்பார். இதன் விளைவாக ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் கல்வி விஷயங்களில் நன்மை பயக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரை குரு நான்காவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இதனால் உங்கள் எட்டாவது மற்றும் பன்னிரண்டாவது வீடுகளை பாதிக்கும். வீட்டை விட்டு வெளியே படிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் சிறந்த பலன்களை பெற முடியும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு நன்றாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் முழு மனதுடன் படிக்க வேண்டும். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் குரு மீண்டும் உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த காலம் மென்மையானதாக இருக்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் ராகு கேது மற்றும் சனி பகவான் கல்வி தொடர்பான விஷயங்களில் சிக்கல்களை உருவாக்கக்கூடும். மேஷ ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தவும் மற்றும் உங்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பெறவும் உங்களை அறிவுறுத்துகிறது. ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களும் ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் முக்கியமான தேர்வு இருந்தால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வணிகக் கண்ணோட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை வழங்குவதில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பின்தங்கியிருக்கலாம். நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு ஏற்ப வியாபாரத்துறையில் பலன்களை பெற வாய்ப்பில்லை. தொழில் வீட்டின் அதிபதியான சனி பகவான் பன்னிரண்டாவது வீட்டிற்குச் செல்வதும் மற்றும் குருவின் பெயர்ச்சியிலிருந்து முழு ஆதரவை பெறாததும் ஆகும். கர்மஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் பன்னிரண்டாவது வீட்டிற்குச் செல்வது வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை பயக்கும். வெளிநாட்டிலிருந்து எந்த பொருளையும் வாங்குபவர்கள் அல்லது விற்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை பெறுவார்கள். ஆனால் தடைகளை தாண்டிய பின்னரே இந்த பாதையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி இருபது வரை உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் குருவின் செல்வாக்கின் கீழ் இருப்பார். ஜனவரி இருபது முதல் மே பதினேழு வரை சனியின் மீது மற்ற கிரகங்களின் தாக்கம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. மே பதினேழு முதல் அக்டோபர் ஒன்பது வரை வணிகத்தில் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அக்டோபர் பூஜ்ஜியம் ஒன்பது க்கு பிறகு பிரச்சினைகள் மீண்டும் அதிகரிக்கலாம். இந்த முழு ஆண்டும் உங்களை கடினமாக உழைக்க வைக்கலாம். ஆனால் கடின உழைப்புடன் ஒப்பிடும்போது முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். ஜூன் இரண்டு வரை குரு உங்கள் லாப வீட்டை பார்ப்பார். அதன் பிறகு ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு உங்கள் கர்ம வீட்டை பார்ப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் மிகவும் நல்லது என்று கூற முடியாது. ஆனால் ஜூன் இரண்டு வரையிலான நேரம் கொஞ்சம் சாதகமாக இருக்கலாம் மற்றும் இந்த நேரத்தில் செய்த கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நவம்பர் மாதத்தில் குரு பெயர்ச்சி சாதகமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பும் வெற்றியும் சமமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் நீங்கள் செய்யும் ஓட்டம் அல்லது கடின உழைப்பின் அளவிற்கு ஏற்ப பலன்களை பெறுவீர்கள். மே முதல் அக்டோபர் வரை சனி பெயர்ச்சியும் மற்றும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சியும் சிறப்பாக கருதப்படும். ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் மற்றும் ஆண்டின் இரண்டாம் பகுதிக்கு குறைவான கடின உழைப்பு தேவைப்படலாம். ஆனால் நீங்கள் ஆண்டு முழுவதும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு சொந்தமாக தொழில் இருந்தாலும் ஒரு பணியாளரைப் போல கடினமாகவும் அர்ப்பணிப்புடனும் உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் பார்வையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு சராசரி ஆண்டாக இருக்கும். இருப்பினும் இந்த ஆண்டு உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். சந்திர ராசியின்படி பன்னிரண்டாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி ஏழரை சனியாக கருதப்படுகிறது. ஆனால் ஆறாவது வீட்டில் சனியின் பார்வை பொறுமையாகவும் அர்ப்பணிப்புடனும் வேலை செய்பவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே கடினமாக உழைப்பதில் இருந்து பின்வாங்காதீர்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களுக்கு திருப்திகரமான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பை தவிர்த்து குறுக்கு வழிகளை எடுப்பவர்களை இந்த ஆண்டு ஏமாற்றக்கூடும். ஜூன் இரண்டு வரை குரு லாப வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் கடின உழைப்பின் பலன்களை விரைவில் பெறுவீர்கள். மேஷ ராசிக்காரர்கள் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை வேலையில் அதிக மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். குறிப்பாக வீட்டிற்கு அருகில் வேலை செய்பவர்கள். இருப்பினும் வீட்டை விட்டு வெளியே வேலை செய்பவர்கள் பயனடையலாம். ஆனால் உங்கள் மூத்தவர்களின் ஆதரவு இல்லாததால் சில நேரங்களில் நீங்கள் அதிருப்தி அடையலாம். ஜனவரி இருபது முதல் மே பதினேழு வரை நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் இதற்குப் பிறகு நேரம் உங்களுக்கு வெற்றியை தரும். இருப்பினும் மே பதினேழுக்கு முன் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். டிசம்பர் ஐந்து ஆம் தேதி வரை ராகு உங்களுக்கு ஆதரவளிப்பார் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெற விரும்புவார். டிசம்பர் ஐந்து ஆம் தேதிக்கு பிறகு வேலை அடிப்படையில் கேதுவின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வேலையில் இருப்பவர்களுக்கு கலவையான பலன்களை தருவதாகத் தெரிகிறது. இந்த நேரத்தில் சூழ்நிலைகள் சாதாரணமாக இருக்காது. ஆனால் கடின உழைப்பு வீணாகாது. உங்கள் வேலையில் கடினமாக உழைத்த பிறகு உங்களுக்கு நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். தொழில் துறையில் நீங்கள் சராசரி பலன்களை பெறுவீர்கள். எனவே வருமானம் மற்றும் சேமிப்புக்கு நேரம் ஒரே மாதிரியாக இருக்கும். இந்த ஆண்டு எந்த கிரகத்தின் ஆதரவும் இல்லாததால் உங்களுக்கு எதிர்பாராத பலன்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அத்தகைய சூழ்நிலையில் வேலை அல்லது வணிகத்தில் நீங்கள் எவ்வளவு நிதி ஆதாயம் பெற்றாலும் உங்கள் கடின உழைப்பால் மட்டுமே அடையப்படும். அதற்கேற்ப நீங்கள் சேமிக்க முடியும். லாப வீட்டின் அதிபதியான சனி பகவான் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் லாபத்தை பெற நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். லாப வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். எனவே உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இருப்பினும் சேமிப்பின் அடிப்படையில் நீங்கள் சிறிது ஏமாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் சனி பகவான் பணவீட்டின் மீது பார்வை வைத்திருப்பதால் சேமிப்பு வழியில் சிக்கல்களை உருவாக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை குரு பகவான் லாப வீடாகவும் செல்வாக்கு செலுத்துவார் மற்றும் வருமானத்திற்கு நல்லதாக கருதப்படும். ஆனால் ஜூன் இரண்டுக்கு பிறகு குருவும் செலவுகளை அதிகரிக்கக்கூடும்.
அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சேமிக்க முடியாமல் போகலாம். இதனால் டிசம்பர் வரை ராகு உங்களை நன்றாக சம்பாதிக்க விரும்புகிறார். ஆனால் ஜூன் முதல் அக்டோபர் வரை குரு உங்களுக்கு ஆதரவளிக்க மாட்டார். ஜனவரி முதல் மே வரை ஆண்டின் தொடக்கத்தில் குரு உங்களுக்கு ஆதரவளிப்பார். மேஷராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் கடைசி மாதங்களில், அதாவது நவம்பர் முதல் டிசம்பர் வரை மாதங்களில் குரு உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். குருவின் ஏழு மாத ஆதரவும் மற்றும் ராகுவின் ஆதரவும் சுமார் பதினொன்று மாத ஆதரவும் காரணமாக நீங்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும். ஆனால் சேமிப்பை பொறுத்தவரை இந்த ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே சேமிப்பு வருமானத்தை விட குறைவாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நிதி விஷயங்களில் சராசரியை விட சிறந்த பலன்களை உங்களுக்கு வழங்கக்கூடும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். இருப்பினும் டிசம்பர் ஐந்து வரை கேது ஐந்தாவது வீட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் மற்றும் உறவில் பரஸ்பர தவறான புரிதலை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் துணை உங்களை சந்தேகிக்கும் எதையும் நீங்கள் செய்யாவிட்டால் கேது உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார். இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையிடம் உங்கள் விசுவாசத்தை பேணுங்கள். ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் காதல் உறவில் நிலைத்திருக்கும். சிறிய சண்டைகள் இருந்தாலும் உங்கள் துணை உங்களுடன் இருப்பார். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மட்டுமே குருவின் ஆசிகளை பெறுவீர்கள். ஆனால் அதற்கு முன் குரு பகவான் ஒன்பதாவது வீட்டிலிருந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். எனவே ஜூன் இரண்டு வரை காதல் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சூரியனின் செல்வாக்கு காதல் வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் எப்போதும் பலவீனமாக இருக்கும். ஆனால் குருவின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எனவே காதல் உறவுகளில் நல்ல பலன்களை பெற முடியும். அதே நேரத்தில் காதல் உறவுகளுக்கு விசுவாசமாகவும் அர்ப்பணிப்புடனும் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். உறவை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதவர்கள் கேதுவின் இருப்பு காரணமாக சந்தேகங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உறவில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். எனவே இந்த காலம் இந்த மக்களுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தங்கள் உறவுக்கு விசுவாசமாக இருப்பவர்களின் காதல் வாழ்க்கைக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ஆண்டின் கடைசி இரண்டு மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமணத்திற்கு தகுதியான மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் ஜூன் இரண்டு வரை ஏழாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு இருந்தால் திருமணத்திற்கு உதவியாக இருக்கும். இருப்பினும் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை திருமணம் தொடர்பான விஷயங்களில் குரு உங்களுக்கு சாதகமான அல்லது பாதகமான பலன்களை தராது. ஆனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை மற்றும் அதன் பிறகு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் குருவின் பெயர்ச்சி உங்களை திருமணம் செய்து கொள்வதில் முழுமையாக ஆதரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையிலும் சாதகமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். ஆனால் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு பகவான் உங்கள் திருமண வாழ்க்கையில் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. இதுபோன்ற சூழ்நிலையில் மற்ற கிரகங்களின் தாக்கத்திற்கு ஏற்ப நீங்கள் பலன்களை பெறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் முன்னேறுவதற்கு முன் சிறிய பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் மற்றும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்கும். மேஷராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திருமணமாகாத மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் பெரும்பகுதிக்கு குருவின் சாதகமான பெயர்ச்சி காரணமாக நீங்கள் திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குடும்ப வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாவது வீட்டின் மீது சனியின் பார்வையின் தாக்கத்தால் குடும்ப வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஒரு குடும்ப உறுப்பினர் தேவையற்ற பிடிவாதத்தில் பிடிவாதமாக இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை மோசமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் சர்ச்சையை தீர்க்க உங்கள் பேச்சை இனிமையாகவும் கண்ணியமாகவும் மாற்ற வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வீட்டு வாழ்க்கை தொடர்பான விஷயங்களுக்கு கலவையானதாகவோ அல்லது சராசரியாகவோ இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பார். எனவே உங்கள் இல்லற வாழ்க்கையை பாதிக்காது. ஆனால் ஏழாவது வீட்டின் மீது அதன் பார்வை இருப்பதால் உங்களுக்கு உதவ விரும்பும். அதே நேரத்தில் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு பகவான் உங்கள் நான்காவது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். நான்காவது வீட்டில் குருவின் பெயர்ச்சி மிகவும் நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் உயர்நிலையில் இருப்பதால் குரு பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும். அக்டோபர் முப்பத்தொன்று க்கு பிறகு குரு ஐந்தாவது வீட்டிற்குச் சென்று அங்கிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் நீடிக்கலாம். ஆனால் நீங்கள் இல்லற வாழ்க்கையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை பெறலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் கலவையான பலன்களை தரும். இந்த ஆண்டு நிலம் வாங்குவதற்கோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்கோ உதவியாக இருக்கும். சனியின் பெயர்ச்சி பன்னிரண்டாவது வீட்டில் இருக்கும். பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி இரண்டாவது வீட்டை பார்ப்பார். இதன் விளைவாக சனி பகவானின் செல்வாக்கின் காரணமாக பணத்தை சேமிப்பதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம். அதே நேரத்தில் ராகுவின் பெயர்ச்சி நல்ல வருமானத்தை குறிக்கிறது. ஜூன் இரண்டு வரை குருவின் பார்வை லாப வீட்டின் மீது இருக்கும் மற்றும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். ஆனால் நீங்கள் அவற்றை சேமிக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் இந்த பணத்தை ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யலாம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு பகவான் நான்காவது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு விரும்பிய பலன்களை தரும். இதனால் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாகக் கொண்டு ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் நன்மைகளை பெறலாம். நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் போன்ற துறைகளிலும் இதே போன்ற சூழ்நிலையை காணலாம். வாகனம் வாங்க விரும்புபவர்கள் சிறிது முயற்சி செய்தால் வாகனம் வாங்கும் வாய்ப்பை பெறலாம். ஏனென்றால் ஜாதகத்தின் நிலைமைகள் அதிக செல்வாக்கை கொண்டுள்ளன. அதன் பிறகு கிரகங்களின் பெயர்ச்சியின் விளைவு கருதப்படுகிறது. பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் நிலைமைகள் சாதகமாக இருந்தால் பெயர்ச்சியின் உதவியுடன் நீங்கள் நிலம், சொத்து, கட்டிடம் மற்றும் வாகனம் போன்றவற்றை வாங்கலாம்.